Hi guys, welcome back to our channel. இன்றைக்கு டியூஸ்டே மார்னிங் வந்து எழும்பி ஆளுக்கு வந்து கொஞ்சம் not feeling well, சரியோ? அதால் வந்து கொஞ்சம் சுவையினம் காரணமாக இன்றைக்கு லீவு போட்டால் இருந்தும் லீவு போட்டுட்டு கொஞ்சம் வீடு கொஞ்சம் திருத்தி அமைச்சு ஒரு அளவு கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஒரு வடிவாக செய்கிறதுக்காண்டி இன்றைக்கு என்னோட சேர்ந்து கொஞ்சம் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணியிருக்கு. இண்டையான் டெக்கரேஷன் வந்து இந்த உருளியை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செம்பருத்தி பூவோட.
ஆக்சுவலி இந்த விளக்கு வந்து நிறைய பேர் கேட்குறாங்க எப்படி வைக்கிறீங்கன்னு. இது உள்ளே வந்து உள்ள ஒரு டம்ளர் ஒன்று வச்சுருக்கேன், கவுத்து டம்ளர் வச்சுட்டு அது மேலே இது வந்து நேற்று வாங்கிட்டு வந்தேன், புதுசு நான் வாங்கிட்டு வந்தேன்.
ஓஹோ, இது புதுசா நேற்று.
இப்படியும் வைக்கலாம். இன்னும் ஒரு விளக்கு இருக்குது, அதுவும் நான் இப்போ காமிக்கிறேன். இது வந்து கீழே உருளி கீழே எனக்கு கோலம் போட்டிருக்கேன், செவ்வாய்க்கிழமைன்றதால கொஞ்சம் ஸ்பெஷல். ஸோ காலையில் இது விடிய காலையில் ஏற்றணும். இதை ஃபிக்ஸடாக வச்சுட்டோம்னா காலையில் எழுந்தோன்னே இந்த விளக்கு வந்து ஏற்றணும்.
அதே மாதிரி மேலுக்கு வந்து அவர் எப்பவுமே தூங்கி கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியுறாரு எப்படின்னு சொல்லி பாருங்க.
ரேடியம்
அப்படியே பச்சை கலரில் ரேடியமாக தெரியுறார். இது நைட்டில் வந்து பார்க்க செம்மையாக இருக்கும்.
கீழே அப்படியே இதுவும் அழகாக இருக்கும். உருளியும் அந்த விளக்கு வெளிச்சத்தில் ரொம்ப அழகாக இருக்கும்.
ஹாய் மேம், என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஹலோ எவ்ரி ஒன், இன்னைக்கு வந்து ஆக்சுவலி இது நேற்று நாங்கள் ஷாப்பிங் போயிருந்தோம் எங்கள் வீட்டு திங்ஸ்லாம் வாங்குறதுக்கு. அப்போ வந்து இந்த கேண்டில்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். இது எதுக்குன்னு இது இந்த மாதிரி கேண்டில்ஸு இது 99 ருபீஸ் தான் டிமார்ட்டில்.
எந்த கேண்டில்?
இது வந்து கேண்டில்ஸ் வந்து எதுக்கு இந்த கேண்டில்ஸ் அப்படின்னா, ஒரு யூஸ் வந்து நம்ம உருளியில் வைக்கலாம். இன்னொன்று வந்து நம்மளோட ஏர் ஃப்ரெஷ்னருக்காக எங்கள் வீட்டில் ஒன்று இருக்குது. ஸோ அதுதான் இப்போ ரெடி பண்ண போகிறேன். வாங்க அதையும் போய் பார்க்கலாம். ஆக்சுவலி எப்போவுமே வந்து நம்ம வீடு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்மெல், அதாவது நல்ல ஒரு ஊதுவத்தி ஸ்மெல்லோ இல்லை ஃப்ரெக்ரன்ஸாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துல நறுமணம் அதிகமாக இருக்கோ அங்கே வந்து மகாலட்சுமி வந்து குடியிருப்பாங்களாம். அதுலேருந்து தான் நம்ம ஊதுவத்தி இந்த மாதிரி சாம்பிராணி இதெல்லாம் பண்ணுறோம். அதுக்கு எனக்கு வந்து அப்படி இருந்தால் பிடிக்கும், ஒரு வார்மாக இருந்தால் பிடிக்கும். அதனால 2 ரிலாக்ஸேஷன் இது வாங்கியிருக்கேன், ஃப்ரெக்ரன்ஸ் வாங்கியிருக்கேன். அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அமேசானில் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு ஹீட் பண்ணோன்னா இதோட ஃப்ரெக்ரன்ஸ் வந்து வரும். இதில் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ இது வந்து ரோஸ், இது வந்து நிறைய ஹில் ஸ்டேஷனில் விற்கும்.
இதுதான் அந்த இதுக்குள்ளே வந்து ஒரு வேலை செய்ய போகிறாவு. அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து தண்ணியை போட்டிருக்கிறாவு.
ஸோ தண்ணியில் வந்து இந்த ஃப்ரெக்ரன்ஸ் விடணும்.
தண்ணியோட சேர்த்து
ஒரு 10 டாட்ஸ் எதுக்கு வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கீழே வந்து ஹீட் பண்ணுறதுக்கு வைக்கணும். ஓகே, அவ்வளோதான். இதை எடுத்து இது உள்ளே வச்சு விட்டோம்.
இது வந்து லைட்ஸ்லாம் ஆஃப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதை பார்க்குறதுக்கும் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். இதோட ஸ்மெல்லுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ நைட்டில் நம்ம தூங்கும்போது நம்ம பெட்ரூம்லேயும் இதை வச்சுக்கலாம், ஹால்லேயும் வச்சோம்னா ஒரு வார்ம் ஸ்மெல்லோட ஒரு ரிலாக்ஸேஷன் மியூசிக் போட்டோம்னா
இப்போ அந்த ஸ்மெல் வந்து வாரத்துக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு.
அப்படியே வரும். ஸோ அவ்வளோதான். ஸோ இப்படி தான். இதுக்கு தான் வந்து இந்த கேண்டில் வாங்கினேன். ப்ளஸ் உருளி வைக்கிறதுக்கும் வந்து நான் இது இந்த மாதிரி கேண்டில் வந்து உருளி மேலே வந்து மிதக்கும். என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எப்படி நீங்கள் வந்து எரிய வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கேண்டில்ஸ் வைப்பேன். இப்போ வந்து இந்த மெத்தட்லேயும் வைக்கலாம், டம்ளர் வச்சு அது மேலே வைக்கிறதுலையும் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய மெத்தட் இருக்குது. இப்போ வந்து I'm not feeling well, அதனால லீவ் போட்டேன் இன்றைக்கி. அதனால இன்றைக்கி ஃபுல்லாக வீட்டில் சாமி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி செவ்வாய்க்கிழமை வந்து விளக்கேற்றி வச்சாச்சு. அதே மாதிரி வீட்லேயும் வந்து ஒரு நல்ல ஒரு வார்மான ஒரு என்விரான்மெண்ட் வந்து க்ரியேட் பண்ணியாச்சு. எப்போவுமே வந்து அதை நான் ரொம்ப விரும்புவேன் அந்த மாதிரி ஃப்ரெக்ரன்ஸ். இப்போ வந்து கரண்ட்லேயும் வந்திருக்கு, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்லேயும் வந்திருக்கு ஏர் பியூரிஃபயர் ஸ்மெல்லு. அதெல்லாம் போக போக நம்ம ஓன் ஹவுஸுக்கு போனதுக்கப்புறமா அதெல்லாமே அப்கிரேட் பண்ணிக்கலாம். பட் இப்போதைக்கு வந்து இந்த மாதிரி நார்மலாக வாங்கி வச்சுருக்கேன். நீங்களும் வந்து உங்கள் வீட்டை வந்து நல்ல ஒரு ஃப்ரெக்ரன்ஸோட நல்ல ஒரு என்விரான்மெண்ட்டில் வச்சுக்க வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி நான் வந்து என் ஹஸ்பண்ட் என்கிட்ட ஒன்று கேட்டிருக்காரு, அது என்னன்னு அவர் சொல்வார்.
நான் என்ன கேட்டேன்னு சொல்லி சொன்னால் உளுந்து களி. அதாவது எங்களோட வீட்டில் வந்து அம்மா உளுந்து களி பண்ணி தருவாவோ, அதை வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி தொதோல் மாதிரி சாப்பிடுவோம்.
ஆக்சுவலாக அது ஒரு மெத்தடு.
அது என்னன்னு சொன்னால் அது அந்த களி வந்து இறுகுனா அப்படி சாப்பிட்றது. பட் கரண்டியால் எடுத்து குடிக்கிறது நல்லா இருக்கும். எங்களுக்கெல்லாம் வந்து பிளேட்டில் போட்டு தருவாவோ, நாங்கள் ஒரு சைட்டில் வந்து ஆறு ஆறு அப்படி கையால் கையால் எடுத்து எடுத்து சாப்பிடுவோம். ஏன்னா கரண்டியெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, கையால் சாப்பிட்றதே ஒரு வேறு டேஸ்ட்டில் இருக்கும். அப்போ அந்த சூடு வந்து ஆறு ஆற சைடால் எடுத்து எடுத்து சாப்பிட்டு கொண்டு வருவோம். அதுவும் சூப்பராக இருக்கும். இங்கே வந்து அந்த உளுந்து களி வந்து ஸ்பெஷல். இங்கே என்னென்னு கேட்டிங்கன்னா எப்படி இருந்தால் எனக்கு ஒரு நாள் பண்ணி தந்தவ, பட் அது கொஞ்சம் தான் தந்தவ. அப்போ நான் திரும்பவும் கேட்டேன்னு கொஞ்சம் பண்ணித்தாங்கன்னு சொல்லி இப்போ அதுக்காண்டி தான் இப்போ ரெடி பண்ணுறாவு. கூழ் எப்படி பண்ணுறாவுன்றதை சும்மா சின்னதாக இருக்கா நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்கு.
இந்த உளுந்து பாயசம் இருக்குல்ல, இதுக்கான மிக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா இதை நம்ம காய்ச்சி கொடுக்கறது வெறும் 2 மினிட்ஸ் ஒர்க் தான். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக நிறைய கிட்ஸ்க்கு வந்து உளுந்து கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்களுக்குலாம் அது ரொம்ப சத்து. அதே மாதிரி பெரியவங்களுக்கும் வந்து இடுப்பு ரொம்ப சத்து. பட் உளுந்து வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஸோ இப்போ வந்து அந்த பவுடர் இருக்கு இல்லையா, உளுந்து பாயசம் உளுந்து களி செய்கிறதுக்கு அந்த பவுடர் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான வந்து இந்த கப்பு மெஷர் பண்ணியிருக்கேன். 3 கப் உளுந்து வந்து இந்த கப்பில் போட்டிருக்கேன். ஸோ அதுதான். அதுக்கு வந்து நம்ம 1 கப் வந்து அரிசி எடுத்திருக்கோம். இது வந்து புழுங்கல் அரிசியும் எடுக்கலாம், பச்சரிசியும் எடுக்கலாம். ஏதோ ஒரு அரிசி எடுத்தால் போதும் நம்மளுக்கு. அப்புறம் நான் இன்னைக்கு வந்து என்கிட்ட கொஞ்சம் பாதாம் முந்திரி இருந்தது, ஸோ அதனால அதுவும் சேர்க்க போகிறேன். அப்புறம் நம்மளுக்கு வந்து ஏலக்காய் வேணும், இது வாசனைக்காக.
அது எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து நாட்டு சக்கரை. இதுவும் இந்த தேங்காயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உளுந்து பாயசம் காய்ச்சும் போது தேவைப்படுற பொருட்கள். ஸோ நம்ம உளுந்து பேட்டர் அந்த மாவு அரைக்கிறது வந்து இது இந்த இவ்வளோ பொருள் தான். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து எப்படி பண்ணுறோம். எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, ஏன்னா அவருக்கு அந்த வறுக்கிறது இதெல்லாம் பிடிக்கும். அதனால இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணிக்க போகிறோம்னா எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ வறுத்து எடுத்து அதை வந்து அரைக்கணும். ஸோ அதுக்கான கடாய் வச்சாச்சு. போது நான் அந்த பதம் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த பதத்துக்கு வந்து நம்ம உளுந்தை வந்து வறுக்கணும்.
ஸோ என்னோடய வைஃப் சொன்ன பதம் வந்து இந்த பதம் தான். இந்த பதத்துக்கு இறக்க வேண்டும்.
இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சா எல்லாமே. ஸோ இதுதான்
தட்டில் போட்டுட்டு அதை அந்த சூடு ஆறும் வரைக்கும் அப்படியே இருக்கும். அதுக்கு பிறகு சூடு ஆறுன பிறகு தான் நம்ம அரைக்க வேண்டும். அடுத்ததாக வந்து அரிசியை வந்து இதுக்குள்ளே கொட்ட போகிறோம். அரிசியையும் வறுத்தெடுக்கணும். அரிசி வந்து வறுத்துட்டேன். இதையும் அப்படியே கொட்ட வேண்டியது தான். இதை அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி மாவாக்கி எடுத்தோம்னு சொன்னால் அதுதான் உளுந்து களிக்குரிய முக்கியமான பொருள். அரைச்சி ரெடியான மாவு வந்து இங்கே இருக்கு. இதில் வாசமே வந்து கூழ் குடிக்கிறதுக்கும் சமனாக இருக்கும். என்னம்மா பண்ணுறாரு?
ஆக்சுவலி ரெண்டு பார்ட்டாக அரைச்சோம்ல, அதில் எல்லாத்தையும் கலக்கிறோம் ஒன்றா. அது ஆக்சுவலி அந்த
இந்த உளுந்து களிக்கு வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். இப்போ நானும் இளங்கோ அப்படின்றதால நிறைய பேர்னால் நிறைய ஸ்பூன் போடலாம். இது வந்து பால் ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி, இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலக்கி விட்டுக்கணும். பிஃபோர் காய்ச்சறதுக்கு முன்னாடி தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்ச வேண்டியது தான். ஸோ நான் வந்து நல்லா கலக்கி விட்டுட்ருக்கேன் அந்த கட்டிலாம் இல்லாமல்.
இது தண்ணிலையும் காய்ச்சலாம், பாலில் காய்ச்சினா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் பாயசம் மாதிரி பண்ண போகிறேன். அது வந்து பாலில் ஊற்றி காய்ச்சுறேன், தண்ணியிலேயே ஊற்றி காய்ச்சலாம். அதே மாதிரி இதை ஆல்ரெடி வறுத்துட்டோன்றதால நம்ம நிறைய நேரம் காய்ச்சணும்னு இல்லை. அப்படியே இதை வந்து கட்டி பதம் பாருங்கள், அந்த பதம் வரும்போதே தண்ணியும் கொஞ்சம் விட்டு விட்டு கொஞ்சம் தண்ணியாக தான் எடுக்க போகிறேன். கொஞ்சம் கட்டியாக ஆகுதா? ஸோ இது வந்து ப்ரௌன் சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். என்னடா இவ்வளோ போடுறேன்னு பார்க்காதீங்க, இது இனிக்காது. ப்ரௌன் என்ன சொல்லுவாங்க இல்லைங்க,
கருப்பு சீனி. ஆனால் அங்கே வந்து கருப்பு சீனி இனிக்கும், இது கருப்பு சீனி இல்லை,
நாட்டு சக்கரை. தேங்காய் பூ கொஞ்சம் வந்து ஆட் பண்ண போகிறேன்.
எப்படி இருக்கு வாசனைங்க?
அள்ளுது வாசனை.
ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் தான் எடுக்கிறோம், பாயசம் பதத்தில், ரொம்ப களியாக எடுக்கலை. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுவேன்.
என்ன வந்து புதுசாக வாங்கின பவுல்லனா ஊற்றுவாங்க, அப்படி தானே ஊற்றி குடிக்கணுமா? அதால் ஊற்றி கொண்டிருக்காங்க. இந்த ஐஸ்கிரீமுக்கு பதிலாக இதை செஞ்சுருக்கிறாங்க.
அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு இது, அவ்வளவும் சத்து.
ஓகே மக்களே, இதுதான் எங்களோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். இதுதான் குடிக்க போகிறோம். கூழை ஊற்றி தேங்காய் பூ மேலே தூவி தூவி இருக்கிறாவு. இனி அதை குடிக்க போகிறோம்.
குடிச்சு பார்க்கலாம்.
குடிக்க போகிறேன்.
என்ன
சுடுவோடு. ஆனால் சுடக்குள்ளையும் வேறு லெவலில் இருக்குது.
எதுக்கு இந்த பரவாதித்தனம்? இந்த பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே மக்களே, நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்கள். பண்ணி குடிச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். உண்மையாகவே அந்த மாதிரி இருக்குது. நீங்களும் செய்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்கள் நாட்டு சக்கரை இருக்கா?
ஓ, நாட்டு சக்கரை இருக்குதானே,
மோஸ்ட்லி இந்த நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக ஃபுட்டு சாப்பிடும்போது ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெல்லம் அந்த மாதிரி இனிப்பு வகைகள் போட்டு இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள் இந்த ரெசிபி, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மறந்துடாதுங்க. அதோட கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஃபாலோவும் பண்ணுங்க.
Yeah, thank you so much. Upcoming நிறைய vlog வந்துகிட்டே இருக்கும், பார்த்துட்டே இருங்க. இப்போதைக்கு நாங்கள் விடை பெறுகிறோம். நன்றி, வணக்கம், பாய்.
பாய் பாய்.